எங்கள் மருந்து சாப்பிட்றவங்க எல் எந்த மருந்து வேணாலும் எடு, எந்த பாதிப்பும் வராது.
சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் எதுவும் வராது. ஆஹ் இங்க வந்ததுக்கு அப்புறமா குழந்தை பேர் இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லாம நாங்க இங்க வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். ஆஹ் அது எப்படிம்மா, எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா இங்க வந்து நீங்க கொடுக்கக்கூடிய மூலிகைனாலயா, இல்ல இங்க வந்து உங்ககிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போறதுனாலயா, ஆஹ் எதனால இந்த விஷயம்?
ரெண்டுமே மூலிகை சாப்பிட்டு குணமானவங்களும் இருக்காங்க, ஆசீர்வாதத்துக்கு வந்து குழந்த கிடச்சவங்களும் இருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் சித்தர் மட்டும் இல்லை, பெரிய சயின்டிஸ்ட்டு. இவர் கண்டுபிடிச்சது தான் விமானம்னு கூட சொல்கிறாங்க. பறக்கும் தட்டில் தான் அவர் உலகம் பூரா சுற்றி இருக்கார். அந்த பறக்கும் தட்டு தான் விமானமாக மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இவரோட இதுல வந்து புகைரதம் சொல்லுவார். அந்த புகைரதம் தான் இன்றைக்கி இருக்கிற ரயில். அது மாதிரி அவர் வந்து மரகத மலையை பார்த்துருக்காருன்னு சொல்கிறாங்க. கிரகங்களோட கதிர்வீச்சு அந்த ஆதிக்கத்திலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் அந்த முருகப்பெருமானையே அவர் உருவாக்கி பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க.